வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன் நலமுடன் வாழ்க வையகம். எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்க பதிவு மன்னிச்சுக்குங்க, என்னால் டைம் இல்லை, அதனால என்னால் இப்போ தான் கொடுக்க முடியுது. இது ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொடுத்துருக்கணும், பரவாயில்ல. இந்த ஒரு தடவை அட்ஜஸ்ட் பண்ணிங்க, நெக்ஸ்ட் டைம் நான் சரி பண்ணிக்கிறேன். நம்ம இன்று ஒரு தகவல் சுதாமா யூடியூப் சேனல் ஆரம்பித்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வரலட்சுமி நோன்பு கொடுக்குறோம். என்ன சந்தோஷம்னா, நம்ம சேனலும் இப்போ தான் ஒரு ஃபைவ் மந்த்ஸாக நல்லா க்ரோ அப் ஆயிருக்கு. ஆத்தா வரலட்சுமியோட புண்ணியத்தில் நம்ம சேனல் ரொம்ப நல்லபடியாக ஹை ஹை லெவலில் போகணும். அதுக்கு உங்களோட பேராதரவு, ஆத்தாவோட கருணை, அருளாசி வேணும். கண்டிப்பாக கிடைக்குங்கிற நம்பிக்கையில் நாம் இந்த பதிவுக்குள்ளே போகலாம். எல்லாருமே வந்து வரலட்சுமி நோன்பு வந்து எல்லாரும் வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒன்று. ஏன்னா நம்ம வாழ்க்கையில எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அந்த வரலட்சுமி நோன்பு மட்டும் நாம வந்து இடைவிடாம செய்வோம் இல்லையா? அதோட வரலாறு என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? அதாவது முன்ன ஒரு காலத்துல வந்து குந்தனபுரம்னு சொல்லிட்டு ஒரு பட்டணம். அதுல பாத்தீங்கன்னாக்கா இந்த விரதத்தோட சிறப்பம்சம் என்னன்னா, மத்ததெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க, அவங்க வழியா நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருப்போம். ஆனா இந்த வரலட்சுமி நோன்பு இருக்க சொன்னதே நம்ம மகாலட்சுமி தாயார் தான். அது சொன்னது யாருக்கு தெரியுமா? ஒரு மானிட பெண்ணுக்கு. அதோட கதையை பார்த்துருவோம். அதாவது சௌராஷ்டிரா நாட்டை வந்து சௌராஷ்டிரா மன்னன் பத்ரசர்வா தீவிர விஷ்ணு பக்தர். அவரோட மனைவி சந்திரிகா. அவங்களுக்கு ஏழு ஆஹ் ஆண் பிள்ளைகளும் ஒரே ஒரு பெண் பிள்ளைகளும். அந்த பெண் பிள்ளைக்கு ஷியாமான் பேரிட்டு வளர்த்துட்டு வந்தாங்க. இயற்கையிலேயே சந்திரிகா வந்து நல்ல குணநலம் உள்ளவள், பெண்களை மதிப்பவள், க கடவுள் பக்தி அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா எப்பவுமே நல்லவங்க தான். அதனால மகாலட்சுமி தாயார் முதல்ல யாருக்கு வரம் கொடுத்தாங்கன்னா, ஒரு சுமங்கலி ரூபத்துல அந்த அந்த புறத்துக்கு போயிருக்காங்க. அன்னைக்குன்னு பார்த்து சந்திரிகா வந்து சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல்லா ஒரு வெள்ளிக்கிழமை துவாதசி அன்னைக்கு அன்னைக்கு தான் வந்து வரல ஆத்தா வந்து அவதரிச்சது. அந்த அந்த நாள்லயே வந்து அம்பாள் வந்து ஒரு சுமங்கலி ரூபத்துல சந்திரிகாக்கு போயிட்டு ஒரு வெள்ளிக்கிழமை அதுமா இப்படி அன்னைக்குன்னு பார்த்து சந்திரிகா நல்லா சாப்பிட்டு வெத்தலை பாக்கு போட்டிருந்திருக்காங்க. இவங்க போயிட்டு, என்னம்மா வெள்ளிக்கிழமை அதுமா ஃபுல்லா சாப்பிட்டுட்டே பூ மகாலட்சுமி தாயாருக்கு விரதம் இருந்து பூஜிக்க வேண்டிய நீ இப்படி ஃபுல்லா சாப்பிட்டுருக்கலாமா, இது தப்பு இல்லையானோன்னா, அந்த அன்னைக்கு எப்பவுமே நல்லவங்களா இருக்கிற சந்திரிகா அன்னைக்கு கோவம் வந்து, நான் ஒரு ராணி, என்னையே நீ கேள்வி கேட்கிறியான்னு விரட்டி அடிச்சிடுறாங்க. அதனால அந்த சுமங்கலி ரூபத்துல இருக்க மகாலட்சுமி அழுதுகிட்டு இருக்காங்க. அப்ப ஷியாமா அங்க போய் கேட்கறாங்க, இல்ல உங்க அம்மாவுக்கு நான் இந்த மகாலட்சுமி விரதத்தை பத்தி நான் சொல்லி கொடுத்து அவங்கள பண்ண சொல்லலான்னா அவங்க அதை புரிஞ்சுக்காம என்னை விரட்டி அடிச்சிட்டாங்கன்னொடனே, ஷியாமான்றவங்க ரொம்ப நல்லவங்க, அவங்கள விடவும் ரொம்ப நல்லவங்க. அவங்க என்ன பண்றாங்க, எப்படி அனுசரிக்கிறேன்னு சொல்லுங்க, நான் அதை அனு அனுசரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப மகாலட்சுமி தாயார் அந்த மானிட பெண்ணுக்கு எப்படி இதை வந்து ஆஹ் வரலட்சுமி நோன்பு அனுஷ்டிக்க வேண்டும், முறையாக அனுஷ்டிக்க வேண்டும் அவங்களுக்கு சொல்லி கொடுத்ததை தான் இன்னைக்கு நாம வரலட்சுமி நோன்பா வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதை இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆஹ் வருஷா வருஷம் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுல என்னன்னா, ஒரு சிலருக்கு வழக்கம் இருக்கு, எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சில பேருக்கு வழக்கம் இல்லை, எடுக்கலன்னு வாங்க. ஆனா அப்படிலாம் கணக்கு கிடையாது. உங்களுக்கு வழக்கம் இல்லைன்னாலும் நீங்க எடுக்கலாம், அதுல தப்பே இல்லை. ஆனா அது முறையா செய்யணும், அவ்வளவுதான். இன்னொன்னு, நீங்க அதை தொடர்ந்து செய்வீங்களான்னு, ஏன்னா எடுத்துட்டு விடக்கூடாது நோன்பு மட்டும், அதனால தொடர்ந்து செய்யணும். இப்ப நம்ம ஆரம்பிக்கலாம். இதை எப்படி முறையா ஆரம்பிக்கணும்னு நான் சொல்றேன். இந்த வருஷம் நான் அதை எடுத்து டெமோ வீடியோவும் போடுறேன். ஃபர்ஸ்ட் நம்ம எந்த ஒரு நல்ல காரியமானாலும் நம்ம வந்து மாவிளை கொத்து கலெக்ட் பண்ணிட்டு அதை நல்லா வாஷ் பண்ணி மஞ்சள், சந்தனம், குங்குமம் மூணு விட்டு நிலவாசல்ல கட்டிடுறோம். ஏன்னா நம்ம கலசத்துக்கு கண்டிப்பா வந்து மாவிளை தேவை. அது முதல் வேலை. அதுக்கு முன்னாடி நாம வந்து பிள்ளையார் பிடிச்சி வச்சு, ஏன்னா ஒரு எந்த ஒரு காரியம்னாலும் முதல்ல பிள்ளையார் வழிபாடு தான். ஸோ மஞ்சள்ல பிள்ளையார் வச்சு ஒரு வா வெத்தலையில வச்சுட்டு சாமிக்கு ஒரு அருகம்புல் சாத்திட்டு நீங்க ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அடுத்த வேலை கலசம் தயாரிக்கிற வேலை தான். கலசத்தை எப்படி நாம வந்து ரெடி பண்ணணும், அது வந்து ஒரு முறையே இருக்கு. கலசம் செஞ்சு, அதாவது கலசம் முறையே இல்லைன்னா கூட ஆரம்பிக்கலாம். ஆனா அதுக்கடுத்து தொடர்ந்து கலச முறையில தான் செய்யணும். ஒரு தடவை ஆரம்பிச்சா அடுத்த தடவை கலசம் வேணாம்னு சொல்லி எல்லாம் பண்ணக்கூடாது. அதனால கலச முறையில பண்ற மாதிரி இருந்தீங்கன்னா அது தொடர்ந்து செய்யுங்க, தப்பு இல்லை. கலசத்துல ரெண்டு இருக்கு. மட்டை தேங்காவும் வச்சு சிலர் வழிபாடு பண்ணலாம், சிலர் வந்து உரிச்ச தேங்காவும் வச்சு வழிபாடு பண்ணலாம். உரிச்ச தேங்காய்னா ஃபுல்லா உரிச்சிட்டு நம்ம அதுல பிசிறே இல்லாம முழுக்க தேங்காய்க்கு மஞ்சள், சந்தனம், குங்குமம் வைக்கணும். மட்டை தேங்காய்னா நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு இடத்துல வச்சா போதும். இப்போ கலசத்தை ரெடி பண்றதுக்கு என்ன மங்கள பொருள்னு பார்த்தாலும் ஃபர்ஸ்ட் அரிசி காமிச்சிருப்பேன். அடுத்து மஞ்சள், குங்குமம். அரிசி போடுற இடத்துல மஞ்சள் குங்குமம் போடலாம்னா சும்மா ஒரு சாஸ்திரத்துக்கு அரிசியில ஒரு ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சளும் ஒரே ஒரு சிட்டிகை குங்குமம் போடுங்க, அது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, பேக்கெட் விற்கும் இல்லையா, அந்த பேக்கெட் அரிசியில வச்சிருங்க. அதுக்கப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம். நீங்க எத்தனை பொருள் வேணாலும் மங்கள பொருள் வைக்கலாம், ஆனா ஒத்தப்படையில வருதான்னு மட்டும் பாத்துக்குங்க. ஆஹ் இப்ப ரெண்டாவது ஆச்சா அரிசி, மஞ்சள், குங்குமம், அந்த எலுமிச்சம்பழம். இப்ப நாலாவது வந்து காதோல கருகமணி. இது எல்லாருமே வந்து இது பண்றதுதான். ஆஹ் நோம்புக்கு எப்பவுமே அது செட்டு, அது ஒரு கணக்கு தான். அஞ்சு. இப்ப ஆறாவது வந்து ஜாதிக்காய், மாசிக்காய், இது ரெண்டும். இதுல வந்து எது கிடைக்குதோ போடுங்க, எல்லாம் விலையாதான் விற்கும். ஒரு இவ்வளோ பொருள் போடணும்னு இல்லை, ஒத்தப்படையில போடுங்க. ஒன் ஒன்னு போட்டா ஒன்னு போடுங்க, இல்ல அஞ்சு போடுங்க, மூணு போட வேண்டாம். அப்புறம் கிராம்பு, இதெல்லாம் நம்ம வாசனை பொருள் தான். பாதி இது நம்ம வீட்டிலேயே இருக்கும், ஆனா அன்னைக்கு கொஞ்சம் புதுசா வாங்கிக்கிங்க. ஏலக்காய், ஓகேங்களா? ஏன்னா நம்ம யூஸ் பண்ணதை வந்து சாமிக்கு நாம் சா வைக்கக்கூடாது. அதனால அன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா புதுசா வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் கிராம்பு பார்த்தாச்சு, ஏலக்காய் பார்த்தாச்சு, காயின்ஸு. காயின்ஸ் வந்து நாணயங்கள் வந்து ஒத்தப்படையில அஞ்சு, ஒன்பது, பதினொன்னு இப்படி போடுங்க. இதோட சேர்த்து வெள்ளி காயின் இல்லை கோல்டு காயின் இருந்தா போடுங்க, இல்லைன்னா வேண்டாம், தப்பே இல்லை. என்ன இருக்கோ போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து அரிசி வச்சு பண்றதுக்கு, ஓகேங்களா? சில பேரு அரிசி வச்சு முடி எல்லா மங்கள பொருள் சேர்த்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும், இந்த தேங்காய், இந்த தேங்காய் தான் சொல்லியிருந்தேன். மட்டை தேங்காய்னா நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரே ரெண்டு குங்குமம் இது வர வகுடுல ஒண்ணு, சென்டர்ல ஒண்ணு அப்படி வைக்கணும். ஏன்னா ஆத்தா இல்லையா, நாம இந்த கலசத்தை வந்து நம்ம அம்பாலே ஆவாகனம் பண்றோம். அதனால இதே உரிச்சுன்னா ஃபுல்லா உரிச்சிட்டு பிசுறு இல்லாம தேங்காய் கடை பாட்டம் டு டாப் வரைக்கும் ஃபுல்லும் மஞ்சள் பூசணும். மஞ்சள் பூசி குங்குமம் இந்த மாதிரி வைக்கணும். இது ஒரு முறை. இல்ல தண்ணி தான் வைக்கிறோம்னா அதெல்லாம் முடிச்சு அது பாருங்க இந்த மாதிரி அழகா அம்சமா ரெடி பண்ணிடலாம் முகம் வச்சு. இல்லைங்க எங்கள்கிட்ட முகம்லாம் இல்லைனாலும் நீங்க தேங்காவையே அம்பாலா நினைச்சுக்கலாம், எந்த தப்புமே கிடையாது. ஒரு கலச கீழே வந்து சொம்பு எவர் சில்வர் பாத்திரத்தை தவிர்த்துருங்க, ஓகேங்களா? அது எப்படி பண்ணணுன்ற அடுத்த போட்டோஸ்ல வரும் பாருங்க. இது வந்து அரிசி வச்சு பண்ற, சில தண்ணி வச்சு பண்ணுவாங்க, தப்பு இல்லை. தண்ணி வைக்கணும்னா அதுல வேற மாதிரி நம்ம பொருட்கள்லாம் போடலாம். அதுல டைரக்டாவே நீங்க மஞ்சள் குங்குமம் போட்டுக்கலாம், ஏன்னா அது தண்ணி தானே. அதுக்கப்புறம் ஜாதிக்காய் மாசிக்காய் காயின் எல்லாம் போட்டுட்டு கலசப்பொடின்னு ஒண்ணு நாட்டு மருந்து கடையில விற்கும், அதுவும் வாங்கி போட்டுங்க, ரொம்ப நல்லது, நல்ல வாசமா இருக்கும். உள்ள வெட்டி வேர் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. அரிசி இருந்தாலும் போடலாம், அதுல எதுவும் தப்பு கிடையாது. வெட்டி வேர் போடலாம், ரொம்ப நல்லதுன்னுவாங்க. அதே மாதிரி மத்தது எல்லாமே உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்னென்ன பொருள், அதெல்லாம் நீங்க தண்ணிலையும் போடலாம். எலுமிச்சம்பழம் அது எல்லாம் போடலாம். அதாவது தண்ணி வந்து த தொடுற அளவுக்கு கொஞ்சம் கிட்டக்கா இருந்தா போதும். அரிசி ஏன்னா ரொம்ப தண்ணி ஊறிக்கிட்டே இருந்தா அது நம்ம சில பேர் மூணு நாள் வச்சிருப்போம், அதை எடுத்து பண்ணும்போது அந்த தண்ணி ஊறினா நமக்கு அழுகுனா நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமாயிடும். அதனால தண்ணி படுறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் கேப் இருந்தா போதும், அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். அதே மாதிரி அரிசி போடும்போது நீங்க என்ன பண்ணுங்கன்னா முக்கால் பாகத்துக்கு அரிசி இருந்தால் போதும். ஏன்னா அந்த அரிசி நம்ம யூஸ் பண்ண போறோம். ஒன்னு நல்லா தெரிஞ்சுங்க, கலசத்துல வைக்கிற அரிசி என்னைக்குமே ஸ்வீட் தான் செய்யணும், காரம் செய்யக்கூடாது. இதெல்லாம் முடிச்சிட்டோமா அம்பாளை வர வைக்கணும்ல, அதுக்கு அம்பாளுக்கு சீர்வரிசை கொடுக்கணும்ல. அம்பாளை வீட்டுக்கு ஒரு பொண்ணை வர வைக்கிறோம், அம்பாளை அம்பாளை வர வச்சு அம்பாளுக்கு புடவை, அவங்களுக்கு உண்டான தாலி செட்டு, மஞ்சள் குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், வளையல் என்னெல்லாம் நீங்க எடுத்து வச்சிருக்கீங்களோ அது எல்லாமே எடுத்து வச்சு ரெடி பண்ணணும், ஓகேங்களா? நீங்க வந்து கல முன்னால் வந்து என்ன பண்ணணும்னா, இப்போ வந்து வியாழக்கிழமை எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமைக்கு சில பேர் வியாழக்கிழமை சாயங்காலமே ஆரம்பிச்சிருவாங்க அம்பாளை வீட்டுக்கு அழைக்கிறது. ஏன்னா மூணு நாள் ஃபங்க்ஷன், இது மூணு நாள் திருவிழாவா கொண்டாடுவோம். வியாழக்கிழமை சாயங்காலம் ஆரம்பிச்சோம்னா வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுவோம், அப்புறம் சனிக்கிழமை புனர் பூஜை பண்ணுவோம். இல்லைங்க நாங்க வெள்ளிக்கிழமை தான் எங்க வழக்கமே, எப்பவுமே வெள்ளிக்கிழமை பிரம்ம முகூர்த்தத்துல ஆரம்பினா தப்பே இல்லை, அப்பவும் செய்யலாம். அப்போ வந்து வெள்ளி சனி ஞாயிறுல வந்து முடியும், ஞாயிற்றுக்கிழமை புனர் பூஜை பண்ற மாதிரி இருக்கும். எல்லாத்துக்கும் டைம் நான் பின்னாடி தரேன். இது வந்து எப்படி பண்றதுன்ற ஒரு முறைக்காக நான் இதெல்லாம் போட்டிருக்கேன். நீங்க கௌரி நே- நேரம் பாருங்க, ரொம்ப நல்லதுதான். இந்த தடவை வியாழக்கிழமையே அமைக்கிறதுல இன்னொரு ஆஹ், என்ன சொல்ல ரெட்டிப்பு பலன் இருக்கு. ஏன்னா வியாழக்கிழமை நமக்கு ஆடி தபசு. ஆடி தபசு நான் இப்பதான் பதிவே போட்டிருக்கேன், இன்னைக்கு தான் போட்டிருக்கேன். அதுக்கும் சாரி, ரெண்டு நாள் முன்னாடி போடணும். ஆடி தபசு அன்னைக்கு நாம அம்பால வர வைக்கிறது இன்னும் கூடுதல் விசேஷம், நல்ல இரட்டிப்பு பலன்கள் நமக்கு பெற்றுத்தரும்.
ஓகேங்களா? அன்னைக்கு செஞ்சுட்டோம்னா ஒரு நெய்வேத்தியம் அம்பாளுக்கு வர வச்சுட்டோம்னா அப்படியே விட முடியுமா? ஒரு நெய்வேத்தியம், ஒரு ஸ்வீட், சின்னதா ஒரு ஸ்வீட் கேசரி செஞ்சு கொடுங்க. ஏதாவது டக்குன்னு செய்யற மாதிரி வியாழக்கிழமை பண்ணிட்டு பூஜைலாம் பண்ணிட்டு அம்பாளை வாசல் படியில இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும். வாசல்ல ரெண்டு குத்து விளக்கு ஏத்தி அந்த கலசெல்லாம் ரெடி பண்றீங்க இல்லையா, அதை அப்படியே என்ன பண்ணணும், வாசல்ல விளக்கு ஏத்தி பூஜை பண்ணீங்கன்னா பாட்டு பாடி லக்ஷ்மி என் இல்லம் வாராயம்மா அந்த மாதிரி மகாலட்சுமி பா பாடல்கள் ஸ்தோத்திரம் இதெல்லாம் நீங்க பண்ணிட்டு அப்படியே ஒரு மூத்த சுமங்கலி இருப்பாங்களா வீட்டுல வயசானவங்க, அவங்க கிட்ட அந்த கலசத்தை அம்பால அப்படியே மனசுருகி வேண்டி வீட்டுக்கு எடுத்துட்டு வரணும். அப்படி பெரியவங்க இல்ல, நாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பசங்க தானே, ஒய்ஃபே கூட்டிட்டு வரலாம், தப்பே கிடையாது. அந்த மாதிரி நம்ம வீட்டுல வெளியில இருந்தா வரணும், விளக்கு ஏத்தி வெளியில இருந்து, அதாவது வீட்டுக்கு அம்பால அழைக்கிறதுன்னு அர்த்தம். அது வெளியில இருந்து உள்ள அம்பாள் அன்னை அப்போதுல நம்ம அம்பாள் நம்ம வீட்டுலதான் இருக்க போறாங்க. ரொம்ப சுத்தபத்தமா வீட்டையும் கிளீனா வச்சுக்கணும். ஏன்னா அம்பாள் அப்பதான் தங்குவா. சுத்தமா இருக்கிற இடத்துல நல்ல நறுமணம் இருக்கிற இடத்துலதான் தங்குவா. அப்படியே எடுத்துட்டு வந்து என்ன பண்ணணும், நம்ம ஒரு அலங்கார மண்டபம் வச்சிருப்போம் இல்லையா, அ- அலங்கார மண்டபம் இல்லைனாலும் அஹ் அந்த அளவுக்கு இல்லைன்னா ஒண்ணும் இல்லை, கீழே வாழை இலை பரப்பி அரிசி போட்டு அதுக்கு மேல மனை வைங்க. மனைக்கு மேல கோலம் போடுங்க. கோலம் போட்டு ஆஹ் பித்தளை தாம்பால் தட்டு இருந்தாலும் வர வைக்கலாம், இல்லை எவர் இது சில்வர் வெள்ளியில தாம்பால் தட்டு வச்சும் அதுக்கு மேலேயும் நீங்க இந்த கலசத்தை வைக்கலாம். நீங்க எடுத்துட்டு வரீங்க இல்லையா, அந்த அம்பாலை வச்சுட்டு அம்பாலை ஒரு இடத்துல நிலைநிறுத்திட்டு அதுக்கப்புறம் இந்த டெக்கரேஷன் வேலைலாம் செய்யலாம். சேலை சாத்துறது, அம்பாளுக்கு வந்து நெட்டி சுட்டி வைக்கிறது, அலங்காரம் பண்றது, ஜடை பின்றது, பூ வைக்கிறது, இது எல்லாமே நீங்க எங்க அந்த நீங்க எந்த இடத்துல அலங்காரம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல வச்சு அப்படியே பண்ணிடுங்க. இடத்த மாத்தக்கூடாது. முதலே முடிவு பண்ணிடுங்க. ஹால்ல வச்சு பண்ணலாம் பண்ணுங்க, இல்ல பூஜை ரூம்லயே இடம் இருக்குன்னா பூஜை ரூம்லயே பண்ணலாம். ஏன்னா அப்பப்ப மாத்தக்கூடாது, மூணு நாளைக்கு அதே இடத்துல இருக்கணும். இது வந்து கலசம் வச்சு செய்யற முறை. இல்லைங்க நாங்க கலசம்லாம் பண்ண மாட்டோம், சாரி, கலசம் செய்யும்போது கலசம் பண்ணும்போது ஒரு தாலி கயிறு பண்ணணும், அந்த கட்டணும் அம்பாளுக்கு. அதை அங்க சொல்ல மறந்துட்டேன், ஞாபகம் வச்சுங்க. கலசம் ரெடி பண்ணி அந்த தேங்காய் வச்ச உடனேயே தாலி தான் அம்பாளுக்கு சாத்தணும், அதுக்கப்புறம் தான் எல்லாமே. அதே மாதிரி இப்ப படம் வச்சு செய்யறோம்னா படம் முன்னாலே நல்லா க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி வச்சுட்டு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சிருங்க. அதே மாதிரிதான் இதே வழிதான், ஆனா கலசம் கிடையாது. அம்பாளுக்கு அதே மாதிரி தாலி கயிறு சாத்திருங்க, நல்லா பூ சாத்திருங்க, என்ன பூ கிடைக்குதோ சாத்துங்க. தாமரை மலர்னா ரொம்ப விசேஷம். ஆனா அன்னைக்கு ஐம்பது, இன்னைக்கே நான் விலை கேட்டு வந்தேன், இன்னைக்கே ஒரு பூ ஐம்பதுன்னாங்க, நாளைக்கு நூறு ரூபான்னு அவங்களே சொல்றாங்க. ஸோ ஆத்தா நம்மளால முடியுமான்னு தெரியல, பார்ப்போம். என்ன கிடைக்குதோ வைங்க ஆத்தாளுக்கு. ஆனா நல்லா கொஞ்சமாவது வாசமுள்ள மலர்களா வைங்க, தப்பில்லை. வாசமுள்ள மலர்களை வச்சு கொஞ்சமாவது வைங்க, வாசமுள்ள மலர்கள் அந்த மாதிரி வச்சு நீங்க அதே முறை தான் பாட்டு பாடி அம்பாளுக்கு வர வச்சு அதே நெய்வேத்தியம் அதே சீர்வரிசை எல்லாமே வச்சு நீங்க படத்தை என்ன பண்ணணும், அதே மாதிரி மூத்த சுமங்கலியிலும் வீட்டுல இருக்கிறவங்க யார் லேடிஸோ அவங்க கையில கொடுத்து வீட்டுக்குள்ள அந்த படத்தை கையில புடிச்சுக்கிட்டு வீட்டை பார்த்தா மாதிரி அம்பாள் வீட்டுக்கு வரணும். இதுதான் முறை. விளக்கு வாசல்லே நல்லா குத்து விளக்கு ஏத்தி கோலம் போட்டு அழகா கூட்டிட்டு வாங்க அம்பாளை, ரொம்ப அற்புதமா இருக்கும். அதுக்கப்புறம் அதே மாதிரி நீங்க படமா இருந்தா எங்க இருக்கோ அதே இடத்துல வச்சிருங்க. மூணு நாள் அந்த இடத்துல வச்சு பண்ணுங்க. இப்போ அம்பிகைக்கு நம்ம வீட்டிற்கு அழைக்கிறோம்ல, வியாழக்கிழமை அழைக்கிற மாதிரி இருந்தா காலையில பத்து முப்பத்தஞ்சுல இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. இல்லைங்க நாங்க மாலையில தான் அழைப்போன்றவங்க வியாழக்கிழமை மாலை ஆறுல இருந்து ஏழு இருபது. ஏன்னா மாலையில என்னன்னா ஆடி தபசு நமக்கு ஆரம்பிக்குது, ரொம்ப நல்லது. அந்த நேரம் வந்து ஆடி தபசும் நமக்கு இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷம். எப்பயுமே வரலட்சுமி நோன்பு இதெல்லாம் பாத்தீங்கன்னா பௌர்ணமியோடு சேர்ந்து வரும். இந்த தடவை ஒரு நாள் தள்ளி வருது. நமக்கு வெள்ளிக்கிழமை இது வருது, வெள்ள ஆடி தபசும் பௌர்ணமியும் ஒன்னா வரும். இந்த தடவை ஆடி தபசு வியாழக்கிழமை வருது, வெள்ளிக்கிழமை தான் நமக்கு பௌர்ணமி மதியம் ஆரம்பிக்குது. இதே வெள்ளிக்கிழமை தான் நீங்க அழைக்கிற மாதிரி இருந்தீங்கன்னா காலையில ஆறுல இருந்து ஏழு பதினஞ்சு நல்ல நேரம். அது வந்து நல்ல நேரமா குறிக்கப்பட்டிருக்கு. அதனால நீங்க அந்த நேரத்துல ஆரம்பிச்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தை தான் உங்க வழக்கம் இருக்குன்னா அது தப்பு இல்லை. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்துல நேரம் காலமே கிடையாது, தப்பும் கிடையாது. அது அது வந்து கடவுள்களோட தேவர்கள் காலம், அதனால பிரச்சனை இல்லை. இல்ல இதெல்லாம் எது நடந்தாலும் வெள்ளிக்கிழமை தானே நமக்கு பூஜை செய்யற டைமு. பூஜை செய்யற டைம் மட்டும் அது சேம் தான். வெள்ளிக்கிழமை காலை ஒன்பதுல இருந்து பத்து இருபது மணி வரைக்கும் நேரம் நல்லா இருக்கு. அப்படி இல்லைன்னா மாலை ஆறு மணிக்கு மேல. ஏன்னா பொதுவா இந்த மாதிரி லக்ஷ்மி பூஜை எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா மாலையில செய்யறது விசேஷம்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு நமக்கு வந்து இதுவும் இருக்கு. ஆஹ் பௌர்ணமி ஆரம்பிச்சாலும் இன்னும் கூடுதல் விசேஷம். நீங்க வியாழக்கிழமை ஆரம்பிச்சீங்கன்னா சனிக்கிழமை புனர் பூஜை பண்ணணும். அதுக்கு நேரம் வந்து இதுதான் ஏழு நாற்பதுல இருந்து எட்டு ஐம்பத்தஞ்சு மணி வரைக்கும் புனர் பூஜை பண்ணலாம். புனர் பூஜை எப்படி பண்ணணுன்றது சொல்றேன். அதாவது அம்பாளுக்கு எல்லாம் முடிச்சுட்டு வீட்டுல தூ கற்பூர தீபதெல்லாம் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை பண்ற மாதிரி இருந்தா காலை ஏழுல இருந்து ஒன்பது. இதுதான் வந்து புனர்பூஜை. புனர்பூஜைன்னா என்னன்னா, நீங்க எல்லாம் மூணு நாள் நான் முடிச்சிடறோம் இல்லையா, மூணு நாள் இருக்கிற இடத்துல திரும்பியும் ஒரு சின்ன நெய்வேத்தியம் வச்சுட்டு இப்போ கற்பூர தூப தீப ஆராதனை எல்லாம் காமிச்சிட்டு அந்த கலசத்தோட கலச அம்பாளை அலங்காரம் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த கலசத்தை அப்படியே எடுத்துட்டு வந்து எங்க வைக்கணும், நம்மளோட அரிசி பானையில வைக்கணும். என்னன்னா அப்படி வைக்கும்போது நம்ம உள்ள உருகி வேணும். ஆத்தா எங்க வீட்டுல என்னைக்குமே உண்ண குறை உண்ண உண் அன்ன தட்டுப்பாடே வரக்கூடாது, உண்றதுக்கு உண்ற உண்ண குறைபாடு இல்லாமல் எங்க வாழ்க்கைய வந்து செல்வ செழிப்பா நீ தான் வச்சுக்கணும், நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை நீ இந்த நாள்ல மூணு நாள்ல மட்டும் இல்லாம எங்கள் வீட்டிலேயே நீ நிரந்தரமாக தங்க வேண்டும் சொல்லிட்டு அந்த புனர்பூஜை பண்றோம் இல்லையா, அன்னைக்கு அந்த அப்படியே அந்த கலசத்தை எடுத்துட்டு வந்து அம்பல் நம்ம அரிசி பானையில வச்சுட்டு ரெடி பண்ணிக்கலாம். இதுதான் புனர்பூஜைங்கிறது. அதுக்கப்புறம் நீங்க பொறுமையா ஒவ்வொன்றா இது பண்ணிட்டு கழட்டிட்டு இது பண்ணிக்கலாம், தப்பில்லை. முக்கியமா தாம்பூலம் கொடுக்கணும். ஏன்னா அம்பாள் எந்த இடத்துல இருப்பா தெரியுமா, வர்றவங்கள நல்லா உபசரிக்கிறவங்க இடத்துலதான் அம்பாள் தங்குவாளாம். கூடவே வருவாங்களா உப இது விருந்தினர் வரும்போது அவங்க சந்தோஷமா போனா ஆத்தா உங்க வீட்டுல தங்கிடுவா. அப்படி கஷ்டமா போனாக்கா ஆத்தா தங்க மாட்டா. அது வந்து இப்ப இன்னைக்கு வந்து வசதிக்கேத்த மாதிரி நீங்க வந்து வர்றவங்களுக்கு தாம்பூலம் கொடுக்கலாம். முக்கியமா என்னன்னா தாலி கயிறு, ஒரு பிளவுஸ் பிட்டு, மஞ்சள், குங்குமம், வத்தலை பாக்கு, வாழைப்பழம், கண்ணாடி வளையல். அதுவும் ஒத்தப்படையில இருக்கிறதான்னு பார்த்துக்குங்க, பார்த்துட்டு கொடுங்க. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை தவிர நீங்க உங்களுக்கு வசதி இருக்குன்னா ஒரு வெள்ளி காயின் கொடுக்கலாம், தப்பில்லை. இல்ல அவங்களுக்கு ஒரு சின்ன வெள்ளி அம்பாள் சிலை கூட கொடுக்கலாம், அது வசதியை பொறுத்து. ஆனா இது மேண்டட்ரி. வர்றவங்களுக்கு ஒரு பிளவுஸ் பிட்டு இதெல்லாம் ஒன்றும் பெருசா ஆகாது. ஏன்னா அது வந்து நல்லது, நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. என்ன நேயர்களே, உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா லேட்டா கொடுத்ததுக்கு ரொம்ப மன்னிச்சிடுங்க. அடுத்த தடவை நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கொடுத்துடுறேன். எனக்கு வேலை கொஞ்சம் பலுனால பண்ண முடியல. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.